எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் உப்புமா எப்படி செய்யலாம், வெஜிடபிள் உப்புமா வெங்காயம் போடாமலே செஞ்சு காமிக்கிறேன். ஒரு கேசரியோ வெண்பொங்கலோ எப்படி கரண்டியில் ஒட்டாமல் வருமோ அந்த மாதிரி அவ்வளோ நல்லா சாஃப்டாக சாப்பிட்றப்ப அப்படி வெண்ணெய் போல் தொண்டையில் இறங்கும், கொஞ்சம் கூட கட்டி தட்டாது, எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். உப்புமா அப்படின்னா எல்லோரும் ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறாங்க. இருக்கிறதுலே ஹெல்த்தியான செய்யறதுக்கு ரொம்ப சுலபமான ஒரு டிஃபன் ரெசிபி அப்படின்னா உப்புமா தான். இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சாஃப்டான உப்புமா செய்யறதுக்கு ஒரு கப்பு பாம்பே ரவைன்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசு பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் ரவை இது எடுத்துக்கலாம். அது வறுத்ததோ வறுக்காததோ நல்லா ஒரு டம்ளர் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அது இரநூத்தி ஐம்பது எம்எல் உள்ள டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அளந்து தான் நம்ம தண்ணியும் எடுத்துக்கணும். ரவையை அளந்து வச்சுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், ஒரே டம்ளர், அதே டம்ளரில் நான் தண்ணியை அளந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம காய்கறின்னு பார்த்தா நான் கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம். இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் ரவை எடுத்ததுக்கு தண்ணி அளக்கிறேன் பாருங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டரை டம்ளர் சேர்ப்பாங்க, மூணு டம்ளர் சேர்ப்பாங்க. நான் ஒரு டம்ளர் ரவைக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி எடுக்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்தால் தான் ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த உப்புமா. அவசியம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஒரு தடவையாவது. இப்போ மூன்றரை டம்ளர் தண்ணி எடுத்து பக்கத்தில் ஸ்டவ்வில் பற்ற வச்சு அது நல்லா கொதிக்கட்டும். அந்த டைம்லேயே நம்ம ஒரு வாணலி எடுத்துப்போம். இப்போ ரவையை நான் தனியாக வறுக்காமல் அந்த நறுக்கி வச்ச காய்கறிகள்லாம் இருக்குது பார்த்திங்களா, வெங்காயம் சேர்க்காமலே செய்து காமிக்கிறேன். வெங்காயம் வேணும்னா தாராளமாக ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. என்ன முக்கியமாக இந்த உப்புமாலாம் சாஃப்டாக இருக்கணும்னா நம்ம இதே கேசரி என்ன பார்த்திங்கன்னா ஒரு பங்குக்கு முக்கால் பங்கு நெய் சேர்ப்போம். ஆனால் உப்புமாவுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்ப்போம். அந்த மாதிரி சேர்க்கறது தான் உங்களுக்கு அந்த கெட்டியாகிடுது. கிட்டத்தட்ட ஒரு கால் கப்புக்கு கம்மியாவது நம்ம எண்ணெய் சேர்த்துக்கணும். ஆஸ் யூஷுவல் நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதெல்லாம் எண்ணெயில் தாளிச்சிக்கலாம். முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ அது கூட பாருங்கள், பச்சை மிளகா, இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். வதக்கிட்டு அடுத்து நறுக்கி வச்ச காய்கறிகள், எந்த காய் வேணால் இருக்கலாம், பட்டாணி சேர்த்துக்கலாம், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, அப்புறம் குடமிளகா, இதெல்லாம் நல்லாயிருக்கும் உப்புமாக்கு. அது வெஜிடபிள்ஸோடு சேர்த்து பண்ணுற உப்புமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரவையை பாருங்கள், காய்கறியோடு சேர்த்து நான் வதக்குறேன், வறுக்கிறேன். தனியாக நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த காய்கறியோடு சேர்த்து வறுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இப்போதைக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கண்டிப்பாக சேர்க்கணும். நீங்கள் எண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா காராபாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கரண்டியில் ஒட்டாமல் வரும். வெண்பொங்கல்லாம் இப்போ இங்கெல்லாம் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி அங்கே வந்து அந்த உப்புமாங்கிறது ரொம்ப ஃபேமஸ். எல்லா ஹோட்டல்ஸ்லேயுமே மெனு கார்ட்லேயே இருக்கும் காராபாத் அப்படின்னு சொல்லி.
இப்போ பாருங்கள், வறுத்துன்னு இருக்கிறப்பே நான் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒயிட்டாக இல்லாமல் லைட்டு எல்லோயிஷாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு காயும் வதங்கும், அதே சமயத்தில் இந்த ரவையும் நல்லா வறுபட்டுடும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுன்னு இருக்கு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், எடுத்து அப்படியே எல்லாத்தையும் கொட்டிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா கரெக்டாக நீங்கள் வறுத்துருந்தீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. முக்கியமாக நம்ம காய்கறியோடு இந்த ரவை நல்லா பிளெண்ட் ஆனனால கட்டி தட்டுறதுக்கே சான்ஸ் இல்லை. நல்லா பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துன்னு இருக்கு பார்த்தீங்களா. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடணும், இல்லைன்னா கொதிச்சு அப்படியே வெளியே கையிலலாம் நமக்கு தெறிக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஒரு அரை டம்ளர் தண்ணி பாக்கி வச்சுருக்கேன், மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், சிம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க இப்பயுமே. பாருங்கள், நல்லா ஒரு பார்த்தா உங்களுக்கு குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற அரை டம்ளர் தண்ணியை சேர்த்துட்றேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நிமிஷம்தான் இது வேகிறதுக்கு டைம் எடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம நிறைய காயை வந்து நல்லா வதக்கியிருக்கோம், அதனால் சட்டுன்னு வெந்துடும். பார்க்குறதுக்கு உங்கள் அங் அங்கங்கே சின்ன சின்னதாக கட்டியாக இருக்கிற மாதிரி தோணும். இதை நல்லா கலக்கிட்டு ஒரு லிட்டு போட்டு நம்ம மூடணும். இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் கப்பு எடுத்துருந்தேன். மொத்தம் நாலு டேபிள் ஸ்பூன் இதுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாதான் உங்களுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறமும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் லிட்டு போட்டு மூடி வச்சுருந்தேன். இப்பயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் குழ குழன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கேசரி எந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்துகிறோமோ அதே மாதிரி தான் இந்த உப்புமாவுக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திட்டு முக்கியமாக உடனே நம்ம அது மேலே எலுமிச்சம்பழம் புழியணும். தக்காளி சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம், தக்காளி சேர்த்தா கலர் சேஞ்ச் ஆகிடும். நான் வந்து சின்ன எலுமிச்சம்பழமாக ஒரு ரெண்டு மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸை வடிகட்டி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடணும். அதே வாணலியில் வச்சிங்கன்னா ரொம்ப கெட்டிப்பட்டு போய்டும். ஏன்னா வாணலி ரொம்ப சூடாக இருக்கும் இல்லையா. இப்போ பாருங்கள், எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைக்கிறேன். இந்த மாதிரி எல்லா உப்புமாவையும் பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம பரிமாறினா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நான் பாருங்கள் ரெண்டு டீஸ்பூன் தான் நெய் விடுறேன். இந்த மாதிரி நெய் விட்டதுக்கப்புறம் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூடிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் சர்வ் பண்ணுறப்ப காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு நல்லா ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி தயார் பண்ணிடலாம். எல்லாரும் அரைக்கிற மாதிரி தான் நல்லா துருவின தேங்காய் துருவல், கொஞ்சம் பொட்டுக்கடலை, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சின்னு வந்துடலாம். எப்போதும் தேங்காய் சட்னி அரைச்சின்னு வந்தால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு தாளிதம் சேர்த்தா ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும் தேங்காய் சட்னி. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு காமிக்கிறேன்.
கரண்டியில் நான் நெய்யோ எண்ணெயோ எதுவும் தடவலை. இப்போ அந்த கரண்டிலேருந்து ஒரு பிளேட்டில் நான் எடுத்து பரிமாறுறப்ப அப்படி ஒட்டாமல் வரும் பாருங்களேன். ஒரு வெண்பொங்கல், ஒரு கேசரி எப்படி நம்ம எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த பொங்கல் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்லா ஒரு தேங்காய் சட்னி தண்ணியாவோ கெட்டி சட்னியோ வச்சுக்கோங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வாயில் வந்து வெண்ணெய் மாதிரி இறங்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். காய்கறிகள்லாம் ரொம்ப நல்லா வெந்திருக்கும். இது சூடு ஆறி போயிருந்தால் கூட நீங்கள் திரும்பவும் எடுத்து வாணலியில் சூடு பண்ணிங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். அவசியம் இந்த மாதிரி ஒரு ரவா உப்புமா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, லைக்ஸ் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.